வங்கிக் கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகை குறைந்தால் அபராதம் விதிக்கப்படும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து பணம் டெபாசிட் செய்வதற்கும் SBI வங்கி கட்டணம் நிர்ணயித்துள்ளது.
வாடிக்கையாளர்கள் தங்கள் வங்கிக் கணக்கில் மாதத்திற்கு 3 முறை மட்டுமே கட்டணமில்லாமல் பணத்தை டெபாசிட் செய்ய முடியும் என்றும், அதற்கு மேல் பணம் டெபாசிட் செய்யும் போது 50 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும் SBI வங்கி தெரிவித்துள்ளது. வங்கி கணக்கு பரிவர்த்தனைகள் குறித்த தகவல்களை வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்புவதற்கு 3 மாதத்திற்கு 15 ரூபாய் வீதம், ஆண்டுக்கு 60 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. SBI வங்கி ATMகளில் 5 முறைக்கு மேல் பணம் எடுக்கும் போது ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 10 ரூபாய் கட்டணம் எனவும், பிற வங்கி ATMகளில் 3 முறைக்கு மேல் பணம் எடுக்கும் போது 20 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் அந்த வங்கி அறிவித்துள்ளது. அதே நேரம் 25,000 ரூபாய்க்கு அதிகமாக இருப்பு தொகை வைத்திருப்பவர்கள் SBI வங்கி ATMகளில் பணம் எடுப்பதற்கு கட்டணம் கிடையாது. 1 லட்சம் ரூபாய்க்கு மேல் பண இருப்பு வைத்திருப்பவர்கள் பிற வங்கி ATMகளில் பணம் எடுப்பதற்கு கட்டணம் வசூலிக்கப்படாது எனவும் SBI தெரிவித்துள்ளது. மேலும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பெருநகரங்களில் 5,000 ரூபாயாகவும், நகரங்களில் 3,000 ரூபாயாகவும், கிராமங்களில் 1,000 ரூபாயாகவும் SBI வங்கி உயர்த்தியுள்ளது. குறைந்தபட்ச தொகையை பராமரிக்கவில்லை எனில் அபராதம் விதிக்கப்படும் என்றும் SBI வங்கி தெரிவித்திருந்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கட்டணம் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வங்கி விதித்துள்ள கட்டணங்கள் மற்றும் அபராதத்துடன் சேவை வரியும் இருக்கும் என்றும், கட்டண விதிப்புகள் அனைத்தும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் பாரத ஸ்டேட் வங்கி அறிவித்துள்ளது. பாரத ஸ்டேட் வங்கி நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியாகும். இதில் 25 கோடி பேர் வங்கி கணக்கு வைத்துள்ளனர். அரசின் திட்டங்கள் பெரும்பாலானவை இந்த வங்கியின் மூலமாகவே நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. SBI வங்கி 2016ஆம் ஆண்டு மட்டும் 36,115 கோடி ரூபாய் இதர வருமானம் ஈட்டியுள்ளது. அதாவது வாடிக்கையாளர்களுக்கு விதிக்கப்படும் கட்டணங்கள் மற்றும் அபராதங்கள் மூலம் இந்த வருமானத்தை ஈட்டியுள்ளது. இதேபோல் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மட்டும் SBI வங்கி 2,610 கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டியுள்ளது. கட்டண விதிப்பு குறித்து SBI வங்கி எவ்வித காரணமும் கூறவில்லை. வங்கி சேவைகளுக்கு கட்டணம் விதிப்பது பின்னோக்கி செல்லும் செயல் என முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் விமர்சித்துள்ளார். மக்கள் தங்கள் பணத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளவே இது வழிவகுக்கும் எனவும் சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.